As the Lord Jesus Christ was carrying that heavy wooden cross on the dusty roads of Jerusalem towards Golgotha,
கொல்கொதாவை நோக்கி எருசலேமின் தூசி படிந்த வீதிகளின் வழியே அந்த கனமான மர சிலுவையை சுமந்தவராய் இயேசு கிறிஸ்து நடந்து சென்ற பொழுது
there were so many women folk who were lamenting him.
அநேக பெண்கள் அவரை பார்த்து அழுது புலம்பினார்கள்.
And what did Jesus tell them?
அவர்களை பார்த்து இயேசு என்ன கூறினார்?
"O daughters of Jerusalem,
எருசலேம் குமாரத்திகளே, எனக்காக நீங்கள் அழ வேண்டாம்,
don't weep for me, weep for you and for your children.
உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள்.
If they do these things on a green tree, what will they do on a dry wood?"
பச்சை மரத்திற்கே இவைகளை அவர்கள் செய்வார்களானால் பட்ட மரத்திற்கு என்ன செய்வார்கள்?
So if Jesus could be persecuted and crucified, what cannot happen to those who follow Jesus Christ?
இயேசு கிறிஸ்துவையே துன்புறுத்தி சிலுவையிலே கொலை செய்வார்களே ஆனால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவர்களுக்கு இன்னும் என்னவெல்லாம் நிகழும்?
Turn with me to book of John 15th chapter.
யோவான் 15வது அத்தியாயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள்.
I will read to you verses 18 to 20.
18 முதல் 20 வசனங்களை நான் வாசிக்கின்றேன்.
These are all pivotal texts which I want every one of you to understand.
இந்த வசனங்கள் மிக முக்கியமான வசனங்கள். இவைகளை நீங்கள் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும்.
John 15 verses 18 to 20.
யோவான் 15 18 முதல் 20.
If the world hates you, you know that it hated me before it hated you.
உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள்.
Underline the word before.
முன்னதாக என்கிற வார்த்தையை அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள்.
If the world persecutes Christians, Christians must know before they are persecuted, Christ was persecuted.
கிறிஸ்தவர்களை உலகம் துன்புறுத்துமே ஆனால் அவர்கள் மனதில் கொள்ள வேண்டியது, தங்களை அவர்கள் பகைப்பதற்கு முன்னதாக கிறிஸ்துவை பகைத்திருக்கிறார்கள்.
If you were of the world, the world will love its own.
நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும்.
Yet because you are not of the world, but I chose you out of the world, therefore the world hates you.
நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது.
Remember the word I said unto you,
நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்துக் கொள்ளுங்கள்.
a servant is not greater than his master.
ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல.
If they persecuted me, they will also, not they may also, there is no may there. It only says they will also persecute you.
அவர்கள் என்னை துன்பப்படுத்தினது உண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். துன்பப்படுத்தலாம் என்று அங்கு இல்லை, துன்பப்படுத்துவார்கள் என்று திட்டமாக உள்ளது.
Now I want every one of you to understand this because I am preparing the church of Jesus Christ, especially this home church, for the coming days of great persecution.
இந்த பகுதியை கிறிஸ்தவர்களாகிய நீங்கள், குறிப்பாக கஸ்பா சபையின் மக்களாகிய நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வரப்போகின்ற உபத்திரவ காலத்திற்கு நான் உங்களை ஆயத்தப்படுத்த விரும்புகின்றேன்.
Don't think persecution belongs to North India. Persecution is coming to South India, and persecution is very much coming into Tamil Nadu, and persecution is very much coming into two outstanding Christian districts, Kanyakumari district and Tirunelveli district.
உபத்திரவம் வட இந்தியாவில்தான் நடக்கும் என்று நினைத்துக் கொண்டிராதிருங்கள். இந்த உபத்திரவம் தென்னிந்தியாவிற்கு விரைவிலே வரப்போகிறது. தமிழகத்திலே சீக்கிரம் நுழையப் போகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் கிறிஸ்தவர்கள் நிறைந்த பகுதிகளிலே இது அடியெடுத்து வைக்கப் போகிறது. ஆயத்தமாயிருங்கள்.
What I am going to preach to you tonight is a prophetic word. You, every one of you take it very carefully.
இன்று இரவிலே நான் உங்களோடு பேசப் போகிறதான செய்தி ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. ஆகவே கவனமாய் கேளுங்கள்.
Not only Jesus Christ, the apostles gave the same teaching to their followers.
இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல, அப்போஸ்தலர்களும் கூட தங்களை பின்பற்றின சீடர்களுக்கு இதே செய்தியைத்தான் கூறினார்கள்.
Turn with me to 2 Timothy 3rd chapter.
2 தீமோத்தேயு 3வது அத்தியாயம்
I will read to you from verse 11 onwards.
11ஆம் வசனம் துவக்கி நான் வாசிக்கின்றேன்.
Persecutions and afflictions and which happened to me at Antioch, at Iconium, and at Lystra, what persecutions I endured.
அந்தியோகியா, இக்கோனியா, லீஸ்திரா என்னும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய்.
You know, he is talking about all the sufferings that he personally went through.
தான் தனிப்பட்ட முறையிலே அனுபவித்ததான பாடுகளை குறித்து பவுல் இங்கே நினைவு கூறுகிறார்.
If he had stopped there, it would have been wonderful.
அத்தோடு அவர் நிறுத்தி இருந்தால் பரவாயில்லாமல் இருந்திருக்கும்.
But he goes one step further in verse 12.
ஆனால் ஒரு அடி அவர் மேலே செல்கின்றார்.
Yes, and all who desire to live godly in Christ Jesus will suffer persecution.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
Everybody, you take your pen and then encircle that word, all. That's a very important word. Nobody will be exempted. All who want to live godly will suffer persecution.
நீங்கள் உங்களுடைய கையில் இருக்கின்ற பேனாவை எடுத்து யாவரும் என்கின்றதான வார்த்தையை வட்டமிட்டுக் கொள்ளுங்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க விரும்புகின்ற யாவரும் இந்த துன்பத்தின் பாதையின் வழியாகத்தான் செல்வார்கள்.
Don't think that the early first century was like that, 21st century will not be like that.
முதலாம் நூற்றாண்டிலே இவ்வாறு நிகழ்ந்தது. 21ஆம் நூற்றாண்டிற்கும் இதுவுக்கும் சம்பந்தமில்லை என்று நினைக்காதிருங்கள்.
I am listening to television
நான் தொலைக்காட்சியை பார்க்கின்றேன்,
and I am reading the magazines
பத்திரிகைகளை நான் வாசிக்கின்றேன்,
and I am watching and listening to several sermons of preachers.
பிரசங்கிமார் பலருடைய செய்திகளை நான் கேட்கின்றேன்.
Everybody is telling like that fellow who is foretelling, good things are happening to you, good things are going to come to you, good is happening to you, good is happening to you. This is what every preacher is saying.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காரியங்கள் நடக்கப் போகிறது என்று சொல்லுகின்றதான குடுகுடுப்பைக்காரனை போலத்தான் அநேகர் இன்று கூவிக்கொண்டிருக்கிறார்கள்.
And everybody is saying, from today I will bless you, from today I will bless you, from today I will bless you. Which Bible says that?
இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று முழங்குகிறார்களே, எந்த வேதம் இப்படி சொல்கிறது?
What does my Bible say?
என்னுடைய வேதம் என்ன சொல்கிறது?
Come with me to the 13th verse.
13ஆம் வசனத்தை கவனியுங்கள்.
Evil men and impostors will grow worse and worse, deceiving and being deceived.
பொல்லாதவர்களும் எத்தர்களுமானவர்கள் மோசம் போக்குகிறவர்களாகவும் மோசம் போகிறவர்களாகவும் இருந்து மென்மேலும் கேடுள்ளவர்கள் ஆவார்கள்.
So if anybody says good and better days are ahead, don't believe that person.
நல்ல நாட்கள் வருகின்றன, நல்ல காலம் பிறக்குது என்று எந்த பிரசங்கியாராவது சொன்னால் அந்த வார்த்தைகளை ஒருபோதும் நம்பாதிருங்கள்.
Days are not going to become better.
நாட்கள் நன்மையானவைகளாக மாறப்போவது இல்லை.
Days are going to become worse and worse.
நாட்கள் மோசமானவையாகவும் படுமோசமானவையாகவும் தான் நாளை தினத்திலே மாறப்போகின்றது.
What does the Bible say?
வேதம் என்ன சொல்கிறது?
The devil knows he has got only a little time left for him.
கொஞ்ச காலம் மாத்திரமே தனக்கு உண்டென்று பிசாசானவன் அறிந்திருக்கிறான்.
He is over angry on the church of the Lord Jesus Christ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருச்சபையின் மேலே அவன் மிகுந்த கோப வெறியுடன் செயல்படுகின்றான்.
He is flowing out from his foul mouth all the floods of persecution against the church of God because he knows he is running the last round.
தன்னுடைய ஆட்டம் கடைசி ஆட்டம் என்று அவன் அறிந்திருக்கின்றபடியினாலே தன்னுடைய அசுத்த வாயை திறந்து கிறிஸ்துவின் திருச்சபையின் மேலே உபத்திரவம் துன்புறுத்தப்படுதல் என்கின்றதான அக்கினி அஸ்திரங்களை அவன் எரிந்து கொண்டே இருக்கின்றான்.
I am prophesying according to the Bible.
நான் வேதத்தின்படி தீர்க்க தரிசனம் உரைக்கின்றேன்.
My Bible says perilous times will come.
என் வேதம் சொல்கின்றது, கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
My Bible says things will go from bad to worse.
என் வேதம் சொல்கின்றது, காரியங்கள் மோசமான நிலையிலிருந்து படுமான மோசமான நிலைக்கு மாறும்.
My Bible says Christians will suffer more than their Lord Jesus Christ.
என் வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவை காட்டிலும் அதிகமாக கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுவார்கள்.
We must be surprised only if we are not persecuted.
நாம் உபத்திரவப்படுத்தப்படவில்லை என்றால் தான் நமக்கு ஆச்சரியம் வர வேண்டும்.
Underline and understand that sentence very carefully.
நான் சொல்லுகின்ற வாக்கியத்தை அடிக்கோடிட்டு அதனை விளங்கிக் கொள்ள பிரயாசப்படுங்கள்.
We should not be surprised if we are persecuted.
நமக்கு உபத்திரவம் வருகிறதுனால் நாம் ஆச்சரியப்படக்கூடாது.
You know what should surprise us?
நம்மை ஆச்சரியப்படுத்த வேண்டியது என்ன தெரியுமா?
Only if we are not persecuted, we should wonder, Jesus said we will be persecuted. We are not persecuted. What is wrong with us?
நாம் உபத்திரவப்படுத்தப்படவில்லையே என்றுதான் நாம் ஆச்சரியப்பட வேண்டும். நீங்கள் உபத்திரவப்படுவீர்கள் என்று இயேசு சொன்னாரே, ஆனால் எனக்கு உபத்திரவம் வரவில்லையே, ஏன் வரவில்லை என்றுதான் நீங்கள் பிரமிப்படைய வேண்டும்.
We are all New Testament Christians.
நாம் எல்லாரும் புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்கள்.
We believe that the 27 books of the New Testament are the code of conduct and behavior for all of us.
இந்த புதிய ஏற்பாட்டிலே உள்ள 27 புத்தகங்கள் தான் நமக்கு விதிமுறைகளும் நம்மை ஆளுகின்றதான சட்டங்களுமாய் இருக்கின்றன என்று அறிவோம்.
Every one of the writers of the 27 books of the New Testament was persecuted.
27 புத்தகங்களை எழுதின புதிய ஏற்பாட்டு எழுத்தாளர்கள் எல்லாரையும் நீங்கள் எடுத்து பார்ப்பீர்களேயானால் இவர்கள் அனைவருமே துன்புறுத்தப்பட்டார்கள்.
Matthew went to Ethiopia to preach the gospel and he was killed as a martyr.
எத்தியோப்பியாவிற்கு நற்செய்தியை அறிவிக்க சென்றதான மத்தேயு அங்கே தேவனுக்கு இரத்த சாட்சியாக மரித்தார்.
Mark was sent by Peter to Egypt and he founded the church in Alexandria.
எகிப்திற்கு பேதுருவினால் அனுப்பப்பட்டதான மார்க்கு அங்கே கிறிஸ்தவத்தை நிறுவி அலெக்சாந்திரியா பட்டணத்திலே சபையை உண்டாக்கினார்.
Roman Emperor Nero killed Mark.
ரோம சக்கரவர்த்தி நீரோ இந்த மார்க்குவை தொலைத்து கட்டினான்.
Luke was a fellow missionary or a co-missionary doctor with Apostle Paul, and both of them were many times persecuted and dispelled from their regions.
பவுலடிகளாரோடு இணைந்து செல்கின்ற மிஷனரியாக, வைத்தியனாக, உடன் ஊழியராக இருந்தவர்தான் லூக்கா. இவர்கள் இருவரும் சென்றவிடமெல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டார்கள் மற்றும் பட்டணங்களிலிருந்து விரட்டப்பட்டார்கள்.
John, because of his relentless witness of the gospel which he was proclaiming, having his headquarters in Ephesus of Asia, he was banished to the barren island called Patmos.
எபேசுவை தலைநகரமாக வைத்துக் கொண்டு கிறிஸ்துவுக்கு சாட்சி பகர்ந்து வந்ததான அப்போஸ்தலனாகிய யோவான் சுவிசேஷத்தின் நிமித்தமாக அங்கே நாடு கடத்தப்பட்டு பத்மு தீவு என்கிற இடத்திலே தனிமைப்படுத்தப்பட்டார்.
And Apostle Paul, who had given the maximum contribution in the New Testament, we know all his sufferings.
வேதத்தினுடைய புதிய ஏற்பாட்டின் பல புத்தகங்களை எழுதுவதற்கு காரணமாயிருந்த பவுலடிகளார் எவ்விதமான உபத்திரவங்களை எல்லாம் சகித்தார் என்பதை நாம் எல்லாரும் அறிந்திருக்கின்றோம்.
After 2 years of house arrest in Rome, he was beheaded.
ரோமாபுரியிலே 2 ஆண்டுகள் அவர் வீட்டு சிறையிருப்பிலே வைத்திருக்கப்பட்ட பின் சிரச்சேதம் செய்யப்பட்டு மரித்தார்.
The author of Hebrews, we do not know who it was. He was a man who was in chains very often.
எபிரேய நிருப ஆக்கியோன் யார் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் அங்கே நாம் வாசிக்கின்ற வசனத்தின் மூலமாக அவர் கட்டப்பட்டவராயிருந்தார் என்று அறிகின்றோம்.
James had a violent death when he was 70 years old.
70 வயது நிரம்பிய யாக்கோபு மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்.
And Peter was crucified by Nero upside down.
Nero மன்னனால் பேதுரு அப்போஸ்தலன் சிலுவையிலே தலைகீழாக அறையப்பட்டு மரித்தார்.
Dear Christians, be surprised if you are not persecuted.
அருமை கிறிஸ்தவர்களே, உங்களுக்கு உபத்திரவம் நேரவில்லை என்றால் ஏன் நிகழவில்லை என்று ஆச்சரியப்படும்.